இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாத அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்ணூற்றி மூணாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் எடப்பாடியிலே வெற்றி பெற்றார் என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியால் வந்த சாதனை வெற்றி என்பதை மறந்துவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை எள்ளி நகையாடி இருக்கிறார், ஏளனமாக பேசியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதாவுக்கு எதிராக வீசிய மிகப்பெரிய அலையில் ஆயிரம் கார் பவனி வந்த ஜெயலலிதா நடமாடும் நகைக்கடையாக ஜெயலலிதாவும் சசிகலாவும் சென்னையிலே நடந்து வந்ததை பார்த்த மக்கள் வெறுத்து போய் ஒட்டுமொத்தமாக ஜெயலலிதாவுக்கு எதிரான மிகப்பெரிய அலை வீசிய பொழுது, பருகூர் தொகுதியிலே ஜெயலலிதா தோற்ற பொழுது, பருகூர் தொகுதியிலே ஜெயலலிதா தோற்று எடப்பாடி தொகுதியில் இதே எடப்பாடி பழனிசாமி தோற்று மூன்றாவது இடத்திற்கு போனார். அந்த சட்டமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து களம் கண்டது. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்டவர் ஐ கணேசன். அவர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அது ஒரு பொய்யான பிரச்சாரம் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவருடைய மனச்சாட்சி சொல்லும். அதற்கு பிறகும் எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது வீழ்த்தி விடலாமா என்று நினைத்த பொழுதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது வீழ்த்திவிட்டு தாம் முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்று அதிமுகவிலே ஓ பன்னீர்செல்வம் கங்கணம் கட்டிய போதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மிகப்பெரிய பெயர் ஆதரவு இருந்ததால் தான் நான்கு ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி அரசு தமிழகத்திலே நீடித்ததே தவிர பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை என்றால் என்றைக்கோ எடப்பாடி பழனிசாமியுடைய அரசு பட்டமரமாய் அவருடைய சிறுபான்மை அரசு பெரும்பான்மை பெறுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தயவு தேவைப்பட்டது. ஆகவே இதற்கு முன்பு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்தார்கள். அதற்காக பலமுறை தூது அனுப்பினார். இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கம். பேட்டி கொடுத்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். வழக்கமாக இந்த திராவிட கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வீசுகின்ற அவதூறு பிரச்சாரம்தான். தேர்தலுக்கு தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி மாறும் என்று சற்று எள்ளி நகையாடி இருக்கிறார், ஏளனமாகவே பேசியிருக்கிறார். ஏதோ கூட்டணி வைத்தால்தான் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுகிறது, கூட்டணி வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே ஆதாயம் அடைகிறது என்பதைப் போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். அவருடைய கூற்று மிகவும் தவறு.
ஜெயலலிதா மரணமடைந்ததற்கு பிறகு ஓபிஎஸ் உடைய நெருக்கடியை தாங்க முடியாமல், சசிகலாவின் நெருக்கடியை தாங்க முடியாமல் எடப்பாடி பழனிசாமி அரசுக்கு அறுதி பெரும்பான்மை இல்லாமல் சிறுபான்மை அரசாகத்தான் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள். அவருடைய சிறுபான்மை அரசு பெரும்பான்மை பெறுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தயவு தேவைப்பட்டது. ஆகவே இதற்கு முன்பு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்தார்கள். அதற்காக பலமுறை தூது அனுப்பினார்கள். அதில் அந்த கூட்டணி அமைவதற்கு யார் யார் மிகப்பெரிய முயற்சிகளை எடுத்தார்கள் என்பதெல்லாம் அன்றைக்கே தமிழக அளவிலே பேசப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த கூட்டணி அமைப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் அதிமுக தரப்பிலிருந்து மேற்கொள்ளப்பட்டது என்பதை பற்றியெல்லாம் அன்றைக்கு பல பத்திரிகைகள் விமர்சனம் செய்திருக்கிறது. அப்படி கூட்டணி வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற வேண்டிய சட்டமன்ற தொகுதிகளெல்லாம் அந்த பாராளுமன்ற தேர்தலோடு சேர்த்து நடைபெற்ற இடைத்தேர்தலில் அண்ணா திமுகவிற்கு, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுகவிற்கு விட்டு கொடுத்த காரணத்தால் தான் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக கோட்டையிலே வீற்றிருக்க முடிந்தது என்பதை மறந்துவிட்டு ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி ஆதாயம் அடைவதற்காக கூட்டணி வைத்தோம் என்று பேசியிருப்பதே மிகப்பெரிய தவறு. அது ஒரு பொய்யான பிரச்சாரம் என்பதை எடப்பாடி பழனிசாமியுடைய மனச்சாட்சி சொல்லும். அதற்கு பிறகும் எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது வீழ்த்தி விடலாமா என்று நினைத்த பொழுதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது வீழ்த்திவிட்டு தாம் முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்று அதிமுகவிலே ஓ பன்னீர்செல்வம் கங்கணம் கட்டிய போதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மிகப்பெரிய பேர் ஆதரவு இருந்ததால் தான் நான்கு ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி அரசு தமிழகத்திலே நீடித்ததே தவிர பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை என்றால் என்றைக்கோ எடப்பாடி பழனிசாமியுடைய அரசு பட்டமரமாயிருக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான்கு ஆண்டுகள் தமிழக முதலமைச்சராக நீடித்திருக்க முடியாது என்பதையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு சேர்த்தை சேற்றை வாரி இறைத்து கொண்டிருக்கிறார். உள்ளாட்சி தேர்தலிலே ஒன்பது மாவட்ட உள்ளாட்சி தேர்தலிலே அதிமுக விட்டு வெளியே வந்தோம். அதற்கு முன்பு அதிமுகவினர் சொன்னார்கள், சி வி சண்முகம் போன்றவர்களை கூட பேசினார்கள், ஓ பன்னீர்செல்வம் பேசினார், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பேசினார்கள், பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்தால் தான் தோற்றோம் என்று சொன்னார்கள். ஆகவே அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து களம் கண்டது ஒன்பது மாவட்ட உள்ளாட்சி தேர்தலில். அதில் திமுக பெரும்பாலானவர்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அதிமுக மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்தது. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியை விட்டு வெளியே வந்ததற்கு பிறகு ஏன் தோல்வியை சந்தித்தார்கள்? பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி இல்லை என்றால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம் அல்லவா? ஆனால் தோல்வியை சந்தித்தார்கள், படுதோல்வியை சந்தித்தார்கள்.
அடுத்து நடைபெற இருக்கின்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலிலும் அதிமுக அதுதான் நடக்கும். ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி வைத்ததால் வளர்ந்து விட்டதாக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதாவுக்கு எதிராக வீசிய மிகப்பெரிய அலையில் ஆயிரம் கார் பவனி வந்த ஜெயலலிதா, நடமாடும் நகைக்கடையாக ஜெயலலிதாவும் சசிகலாவும் சென்னையிலே நடந்து வந்ததை பார்த்த மக்கள் வெறுத்து போய் ஒட்டுமொத்தமாக ஜெயலலிதாவுக்கு எதிரான மிகப்பெரிய அலை வீசிய பொழுது, பருகூர் தொகுதியிலே ஜெயலலிதா தோற்ற பொழுது, பருகூர் தொகுதியிலே ஜெயலலிதா தோற்று எடப்பாடி தொகுதியில் இதே எடப்பாடி பழனிசாமி தோற்று மூன்றாவது இடத்திற்கு போனார். அந்த சட்டமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து களம் கண்டது. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்டவர் ஐ கணேசன். அவர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். இன்றைக்கு ஐ கணேசன் அவரோடு தான் இருக்கிறார், அது வேறு விஷயம். ஆனால் அன்றைக்கு இதே எடப்பாடி பழனிசாமி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். அதற்கு பிறகு திமுகவோடு கூட்டணி வைத்து எடப்பாடி தொகுதியிலே போட்டியிட்ட பொழுது, திமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்து எடப்பாடி தொகுதியிலே போட்டியிட்ட பொழுது, அண்ணா திமுகவிலே போட்டியிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் தோல்வியை சந்தித்தார். காவேரி அவர்கள் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாத அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்ணூற்றி மூணாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் எடப்பாடியிலே வெற்றி பெற்றார் என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியால் வந்த சாதனை வெற்றி என்பதை மறந்துவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை எள்ளி நகையாடி இருக்கிறார், ஏளனமாக பேசியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணியை மாற்றி வைத்துக் கொள்ளும் என்று பேசியிருக்கிறார்கள். எத்தனை முறை அதிமுக மாறி மாறி கூட்டணி வைத்திருக்கிறது. பாரதிய ஜனதாவோடு அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறது, காங்கிரஸோடு கூட்டணி வைத்திருக்கிறது, பல கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கிறது. அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு திமுக திமுக கூட்டணி வைத்திருக்கிறது, இதே அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியிலே இருக்கிறது. மறுமலர்ச்சி திமுக பலமுறை அதிமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது, இன்று திமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது. தமிழக அரசியலில் இந்திய அரசியல் கூட்டணி வைக்காத கட்சிகளே இல்லை. ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் மாறி மாறி கூட்டணி வைத்துக் கொண்டது என்பதைப் போல பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுவதிலே இந்த திராவிட இயக்கங்கள் சளைத்ததில்லை. அதற்கு திமுகவும் சளைத்ததில்லை, அதிமுகவும் சளைத்ததில்லை என்பதுதான் கடந்த கால வரலாறு. ஆகவே அதிமுக தான் பாட்டாளி மக்கள் கட்சியால் ஆதாயம் அடைந்ததே தவிர அதிமுகவாலோ திமுகவாலோ பாட்டாளி மக்கள் கட்சி ஆதாயம் அடைந்ததில்லை.
இன்னும் சொல்லப்போனால் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதா தோற்றதற்கு பிறகு சிறைச்சாலை வீடு என்று மாறி மாறி ஜெயலலிதா வழக்குகளால் அலைக்கழிக்கப்பட்ட பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தயவால் தான் அதிமுக என்ற கட்சியை எழுந்து நின்றது என்ற வரலாற்றை மறந்துவிட்டு எங்கள் மீது சேற்றை வாரி இறைக்க வேண்டாம். தொடர்ந்து இப்படி சேற்றை வாரி இறைத்தால் நாங்களும் கடுமையாக பதிலடி கொடுக்க வேண்டி இருக்கும். ஆகவே கடந்து வந்த பாதையை மறந்துவிட வேண்டாம், ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்க வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். காரணம், அதே எடப்பாடியில் இருப்பவன் தான் நானும். எடப்பாடியில் வலிமையான பாட்டாளி மக்கள் கட்சியின் தொகுதியை தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி வென்ற தொகுதிகளில் ஒரு தொகுதி எடப்பாடி. மூன்று முறை எடப்பாடி தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி வட தமிழ்நாட்டிலே இருந்து ஒரு முதலமைச்சர் என்ற ஒரே காரணத்திற்காக எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி விட்டு கொடுத்ததால் தான் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர். எடப்பாடி தொகுதியை விட்டு கொடுக்காமல் நாங்களே போட்டியிடுவோம் என்று முடிவெடுத்திருந்தால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்க முடியாது. வேறு எந்த தொகுதியில் நின்றிருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெற்றிருக்க முடியாது. எடப்பாடி தொகுதியிலே வெற்றி பெற்றதால் தான் மீண்டும் அவருக்கு அரசியல் வாழ்வு என்பதை அவர் மறந்துவிட வேண்டாம் என்பதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேச வேண்டாம். அப்படி பேசினால் எங்களை நோக்கி ஒரு விரலை நீங்கள் நீட்டினால் உங்களை நோக்கி நான்கு விரல்கள் திரும்பும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் பல செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நம்முடைய எடப்பாடி துரைசாமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் என அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன்.